Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா கிட்ட அவங்க அம்மா மகா வந்து நீ சிந்து கிட்ட அன்பா பாசமாக பேசுறதெல்லாம் அவ வாயாலே எல்லா உண்மையும் வர வைக்கணுங்கிறதுக்காக தானே இப்படி நடித்து பழகிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிவா எதுவுமே பேசாமல் இருக்காரு. ஆனால் இவங்க பேசுறதெல்லாம் சிந்து வந்து அந்தான ஜன்னல்கிட்ட நின்று கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சிவா எதுவும் பேசாமல் இருக்கிறதுனால மகாவே ஒரு முடிவெடுத்து எனக்கு இது போதும், எனக்கு இது போதும், நீ ஒன்றும் பேசாமல் இருக்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சிந்து வந்து உனக்கு கொடுத்த வழியை விட நீ இப்போ அவளுக்கு கொடுக்க போகிற வழி ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் நீ எவ்வளோ நெருங்கி பழகினாலும் நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் சிவா வந்து அப்படியே அதிர்ச்சியில் இருக்காரு. என்ன இவங்க பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சிந்து அதை கேட்டுட்டு அந்தாண்ட போய் ரொம்பவுமே அப்படியே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ சிவா ஹாஸ்பிட்டல் கிளம்புறாரு. வந்து என்ன கண் கலங்கிருக்கு அப்படிங்கும்போது தூசி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு கிளம்பி போகிறாங்க. இப்போ மகாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், சிவா இந்த மாதிரி நடந்துக்கிறார் அப்படின்னு. உடனே பார்த்தா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் எடுத்துங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாத்திட்டையும் வந்து கொடுக்குறாங்க. அப்பப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவாவோட அப்பா அம்மா வாசு இருக்கார்ல, நல்லா நறுக்குன்னு கேட்டு தான் விட்றாரு. இப்போ காயத்ரிக்கு கல்யாணம் நடக்க போகிறதில்ல, என் தம்பி அதான் எசகியோட தான் நடக்க போகுது அப்படின்னும், அதே நேரத்தில் சிந்து வந்து பழி வாங்க போகிறான் சிவா அப்படின்னும் இவங்க மனசுக்குள்ளாரே வந்து ஒரு படத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி காமெடி கலாட்டாவை போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பைரவி வந்து இந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்காக நான் போகணும், புதுக்கோட்டை வரைக்கும் போகணும்னு சொல்லும்போது ஆறுமுகத்து கூட போமா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து சொல்லிடுறாங்க. ஆறுமுகத்து கூட வந்து பைரவிக்கு சேர்ந்து வாழ விருப்பமே இல்லை அப்படின்னு மறுபடியும் இடையில மகா பேசுகிறாங்க. ஆனால் வாசு வந்து உனக்கு அது தெரியுமா, எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற, உன் வேலையை நீ போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாரு. மகா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பைரவி வந்து ஆறுமுகத்திட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. ஆறுமுகம் நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் சிவா வந்து அங்கே ஹோட்டலில் சாப்பாடு மதியம் எடுத்து வரேன்னு சொன்னார்ல, அங்கே அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே பார்த்தோன்னா கேண்டீனில் சாப்பாடு வச்சுட்டு போயிட்டாங்க. எப்பயுமே சிந்து தான் உட்காந்துருப்பாங்கல்ல, இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி சிந்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சிந்து வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் என்கிட்ட அன்பாக நடந்துக்கிறது வந்து என் வாயாலேயே உண்மையை சொல்லணுங்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்கிறத நான் கேட்டுட்டேன், அதனால் என்னால் இனிமேல் உங்கள்கிட்ட பேச முடியல டாக்டர், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சிந்து ஃபோன் எடுக்கல. சிவாவும் வந்து அப்படியே கன்ஃபியூஸ்லேயே இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரகுபாய் நம்ம ஆறுமுகத்தை வந்து செம்ம பப்ளி பாயாக அழகாக காட்டுறாங்க. கோட் ஷூட்லாம் போட்டுட்டு சும்மா அப்படி கூலர்ஸோட செம்ம சூப்பராக வந்து இறங்குறாரு. காரில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தா பைரவி சீக்கிரம் வர சொல்கிறாங்க, 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது இடையில பார்த்தா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதுதான் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் வந்து ஏற்பாடு பண்ண ஆக்சிடென்ட் அப்படின்னு அப்புறம் கடைசியில் தெரியுது. இப்போ போலீஸ் வந்துடுறாங்க. அப்போ போலீஸ் வந்து ஆறுமுகத்தை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி அந்த இன்னொரு போலீஸ் சொல்லிடுறாங்க. இப்போ சஞ்சய் வந்து நாளைக்கு வரைக்கும் விடாதீங்க, அங்கேயே வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த இன்னொரு கார்காரங்களும் இவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணதான். காரணம் என்னன்னா இப்போ பைரவி கூட படித்த ஆள் தானே வந்து சஞ்சயும், அதனால் எல்லாமே காலேஜ் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு தானே புதுக்கோட்டைக்கு போகிறாங்க. இப்போ வந்து சஞ்சய் வந்து பைரவிக்கிட்ட ஃபோன் பண்ணி நான் போகிறாங்க தான் வான்னு சொல்லி காரில் கூட்டிகிட்டு போகிறான்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது தான் சஞ்சயோட உண்மையான முகம் பைரவிக்கு தெரிய போகுது. ஆனால் கதையை வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆறுமுகம் இருக்கார். இப்போ ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயத்தை சொன்னதுமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கியா அப்படின்னு பைரவி அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.